நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நாவுக்கரசு பெருமான் அருளி தந்த கோயில் பதிகம் திருச்சிற்றம்பலம். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தவுன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே, அடியனேன் வந்தவாறே. கருத்தனாய் பாடமாட்டேன் காம்பன தோழி பங்கா, ஒருத்தரால் அறிய ஒண்ணா திருவுரு உடைய சோதி, திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே. நிறுத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்தவாறே, நேர்பட வந்தவாறே. கேட்டிலேன் கிளை பிரியேன் கேட்குமா கேட்டியாகில், நாட்டினேன் நின் தன் பாதம் நடுப்பட நெஞ்சினுள்ளே. மாட்டில் நீர் வளைய பாய மல்கு சிற்றம்பலத்தே. கூட்டமாம் குவி முலையாள் கூட நீ ஆடுமாறே, கூட நீ ஆடுமாறே. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய, எந்தை நீ அருளி செய்யாய் யாது நான் செய்வது என்னே. செந்தியார் வேள்வி ஓவா தில்லை சிற்றம்பலத்தே. அந்தியும் பகலும் ஆட அடியிணை அலசும் கொல்லோ, அடியிணை அலசும் கொல்லோ. கண்டவா திரிந்து நாளும் கருத்தினால் நிந்தன் பாதம் கொண்டிருந்து ஆடி பாடி கூடுவன் குறிப்பினாலே, வண்டு பண்பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே. எண் திசையோரும் ஏத்த இறைவனி ஆடுமாறே, இறைவனி ஆடுமாறே. பார்த்திருந்தடியனேன் நான் பரவுவன் பாடி ஆடி மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பாய் தில்லை சிற்றம்பலத்து. கூத்தாவுன் கூத்து காண்பான் கூட நான் வந்தவாறே, கூட நான் வந்தவாறே. பொய்யினை தவிர விட்டு புறமலா அடிமை செய்ய ஐயனி அருளி செய்யாய் ஆதியே ஆதிமூர்த்தி. வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே. பையனின் ஆடல் காண்பான் பரமனான் வந்தவாறே, பரமனான் வந்தவாறே. மனத்தினார் திகைத்து நாளும் மாண்பலா நெறிகள் மேலே கனைப்பரால் என் செய்கேனோ கரையணி கண்ட தானே. தினைத்தனை வேதம் குன்றா தில்லை சிற்றம்பலத்தே. அனைத்தினும் இலயம் காண்பான் அடியனேன் வந்தவாறே, அடிய நான் வந்தவாறே. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பியாதே வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ. மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே. அம்சொலாள் காண நின்று அழகனி ஆடுமாறே, அழகனி ஆடுமாறே.
மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னினானும் விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார். தென்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே பண்ணுண்ட பாடலோடும் பரமனி ஆடுமாறே, பரமனி ஆடுமாறே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.